வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வரப்போகிற இடம் விருதுநகர் மாவட்டத்தின் ஆன்மீக அழகிய தலம் ஸ்ரீவில்லிபுத்தூரின் திருமலை மலை ஸ்ரீநிவாச பெருமாள் கோயில். இதை தெற்கு திருப்பதி என்று கூட அழைப்பார்கள். இந்த கோயில் ஒரு அழகான மலைச்சிகரத்தில் அமைந்துள்ளது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட படிக்கட்டுகள் ஏறிச் சென்றால் மேலே ஸ்ரீனிவாச பெருமாளின் திருவுருவத்தை தரிசிக்கலாம். மேலே ஏறும் போது இயற்கையின் குளிர்ந்த காற்று, பச்சை மலை, பறவைகளின் சத்தம் மனசை அமைதியாக்கும். இத்தலத்தின் ஸ்தல வரலாறு மிகவும் புனிதமானது. புராணங்களில் கூறப்படுகிறது, ஒரு முனிவர் இப்பகுதியில் தவம் செய்து திருமாலின் அருளைப் பெற்றாராம். அந்த சமயத்தில் திருமால் ஸ்ரீனிவாச பெருமாள் ரூபத்தில் மலையில் வெளிப்பட்டு இத்தலத்தில் தங்கியதாக நம்பப்படுகிறது. இங்கு மூலவர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், தாயார் அலமேலு மங்கையம்மை. கோயிலின் கட்டமைப்பும் திருப்பதியை ஒத்ததாகவே இருக்கும். அர்ச்சனைகள், பூஜைகள் அனைத்தும் திருப்பதி முறைப்படி நடத்தப்படுகின்றன. புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலை ஏறி வந்து ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசனம் செய்கிறார்கள். வைகுண்ட ஏகாதசி, பிரமோற்சவம் போன்ற திருவிழாக்கள் மிகுந்த பக்தி பூர்வமாக கொண்டாடப்படுகின்றன. மலையின் மேலே நின்று பார்ப்பது ஒரு அருமையான அனுபவம். முழு ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரமும் கீழே கண்ணில் தென்படும். இதே நேரத்தில் மனதில் ஏற்படும் அமைதியை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இந்த கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பேருந்து, ஆட்டோ வசதிகள் எளிதில் கிடைக்கும். மலை அடிவாரத்தில் வாகன நிறுத்தும் இடம், நீர் வசதி, பூஜை பொருட்கள் எல்லாமா
எல்லாம் கிடைக்கும்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகிலுள்ள திருமலை ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் மற்றும் அதன் அடியில் இருக்கும் புனித நீர்நிலை கோனேரி தீர்த்தம். கோனேரி தீர்த்தம் ஒரு சாதாரண ஏரி இல்ல, இது இந்த மலை கோயிலின் முக்கிய புனித தீர்த்தம். பக்தர்கள் இங்கு குளிப்பதனால் பாபநிவர்த்தி, மன அமைதி கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். கோயில் மலை அடிவாரத்திலேயே இந்த தீர்த்தம் இருக்கிறது. சுற்றிலும் முழுக்க இயற்கை மலை, மரங்கள், காற்று, ஒரு மனம் நிறைந்த சூழல். இந்த தீர்த்தத்தின் அருகே பன்னிரண்டு அடி உயரமான பெருமாள் விநாயகர் சிலையும் உள்ளது. ரொம்ப அழகா இருக்கும். கோயிலுக்கு ஏறி செல்ல பதினைந்து பூஜ்ஜியம்க்கு மேற்பட்ட படிகள் இருக்கும். ஆனால் கவலைப்பட வேண்டாம், இப்போ அந்த படிகளுக்கு மேலே நிழல் கூரை போட்டிருக்காங்க. அதனால் வெயிலில் கூட சுலபமாக ஏறலாம்.
சனிக்கிழமைகள் இங்க ரொம்ப ஸ்பெஷல். புரட்டாசி, தை மாதங்களில் பக்தர்களால் கூட்டம் நிரம்பியிருக்கும். தொழில் முன்னேற்றம், வீடு, வேலை, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் இங்கே வந்து வேண்டிக் கொள்வாங்க, நிறைவேறுகிறது என்றும் நம்பிக்கை. மொத்தத்தில் கோனேரி தீர்த்தம் என்பது ஆன்மீக உணர்ச்சி நிறைந்த, அமைதியான, குடும்பத்தோடு சென்று வரவேண்டிய ஒரு அருமையான இடம். திருப்பதிக்கு செல்வதற்கு சமமான ஆன்மீக அனுபவத்தை தரும் இந்த திருமலை மலை ஸ்ரீநிவாச பெருமாள் கோயில் ஒரு முறை சென்றால் மறக்க முடியாத அனுபவம். குடும்பத்துடன் வந்து தரிசனம் செய்தால் மன அமைதியும் செல்வ வளமும் நிச்சயம் கிடைக்கும். சிறப்புகள். திருமலை மலை பெருமாள் கோயிலில் திருப்பதி பெருமாளுக்கு சமமான அர்ச்சனை முறை பின்பற்றப்படுகிறது. புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையை ஏறி வந்து தரிசனம் செய்கிறார்கள். வைகுண்ட ஏகாதசி மற்றும் பிரம்மோற்சவம் கோயிலின் மிக முக்கியமான திருவிழாக்கள். மலையின் அடிவாரத்தில் நீரூற்று, துளசிமடை, பூஜை பொருட்கள் விற்கும் இடங்கள் உள்ளன. இது ஒரு ஆன்மீகமும் இயற்கையும் கலந்த அரிய தலம். பக்தர்கள் குடும்பத்துடன் வந்து தரிசனம் செய்தால் மன அமைதி, ஆரோக்கியம், செல்வம் ஆகியவை கிடைக்கும் என நம்பப்படுகிறது. தெற்கு திருப்பதி என போற்றப்படும் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருமலை மலை ஸ்ரீநிவாச பெருமாள் கோயிலை ஒருமுறை கண்டால் மறுமுறை திருப்பதிக்கு போன உணர்வு உண்டாகும். திருவண்ணாமலை கோவிலுடன் தொடர்புடைய ஸ்தல புராணம் அல்லது பாரம்பரிய கதை, ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருமாலின் ஸ்ரீனிவாசரை தனது திருமணத்திற்கு அழைத்ததாகவும், பின்னர் பக்தர்களை ஆசீர்வதிப்பதற்காக திருவண்ணாமலையில் இருக்குமாறு கேட்டுக் கொண்டதாகவும் குறிப்பிடுகிறது. ஸ்ரீனிவாச பெருமாள் திருவண்ணாமலையைச் சுற்றியுள்ள சுமார் பதினெட்டு கிராமங்களின் குல தெய்வம் குல தெய்வம். இந்த கோயிலில் லட்சுமி தேவிக்கு தனி சன்னதி இல்லை. கருவறைக்கு முன்னால் உள்ள மண்டபத்தின் சுவரில் யோக நரசிம்மர், பால நரசிம்மர், வேணுகோபாலர், திருமங்கை ஆழ்வார் மற்றும் ஸ்ரீ வைணவ ஆசாரியர்கள் ஆச்சாரியர்கள், திருக்கச்சி நம்பி, ராமானுஜாச்சாரியார் மற்றும் கூரத்தாழ்வான் ஆகியோரின் உருவங்கள் உள்ளன. இங்கு பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் ஒன்று தனித்துவமானது. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் வழிபாட்டில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாளின் ஊர்வல உருவம் உற்சவமூர்த்தி ஒவ்வொரு பௌர்ணமியிலும் பௌர்ணமி மாலையில் திருவண்ணாமலைக்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகிறது. மலையின் அடிவாரத்தில் உள்ள ஒரு மண்டபத்தில் அபிஷேகம், திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. அதன் பிறகு தெய்வம் மலையை கிரிவலம் சுற்றிச் சென்று பின்னர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு திரும்ப அழைத்துச் செல்லப்படுகிறது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல ஆன்மீக இடங்களை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த விலாகில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.